කතානායකවරයා විසින් කරනු ලබන නිවේදන.
அரசியலமைப்பின் 121இன் கீழ் 1 சரத்துக்கமைய உச்சநீதிமன்றத்தில் சவாலுக்குட்படுத்தப்பட்ட 3 நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட உள்ளூராட்சி மன்ற தேர்தல் விசேட ஏற்பாடுகள் சட்டமூலம் தொடர்பான உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு எனக்கு கிடைத்துள்ளதை பாராளுமன்றத்துக்கு அறிவிக்க விரும்புகிறேன். அதற்கமைய நீதிபதிகள் குழாமின் இரு நீதிபதிகளின் முடிவுக்கமைய சட்டமூலத்தை ஒட்டுமொத்தமாகவும் மற்றும் விசேடமாக கூற வேண்டிய 2 மற்றும் 3ஆம் சரத்துக்கள் அரசியலமைப்பின் 12(1) சரத்துக்கு பொருந்தாதுள்ளதோடு அது அரசியலமைப்பின் 84வது சரத்தின் 2ஆம் பந்திக்கமைய விசேட பெரும்பான்மையோடு நிறைவேற்றப்பட வேண்டும் என பெரும்பான்மை நீதிபதிகள் தீர்ப்பளித்துள்ளனர். எஞ்சிய நீதிபதி இந்த சட்டமூலம் ஒட்டுமொத்தமாகவோ அல்லது அதன் சில ஏற்பாடுகள் அரசியலமைப்பின் ஏற்பாடுகளுக்கு பொருத்தமில்லாது இருப்பதனால் அதனை பாராளுமன்ற அறுதி பெரும்பான்மையில் நிறைவேற்ற முடியும் என குறிப்பிட்டார். உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு இன்றைய தினம் திகதி குறிப்பிடப்பட்டு அச்சிடப்பட வேண்டும் என குறிப்பிடுகிறேன்.
With a simple majority of parliament. I order that the full determination of the Supreme Court be printed in official report of today's proceedings.
இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் விசேட ஏற்பாடுகள் சட்டமூலம் தொடர்பான இரண்டாம் வாசிப்பு விவாதம் எதிர்வரும் 17ஆம் தேதி பிற்பகல் 2 மணி முதல் இரவு 7 மணி வரை இடம்பெறவுள்ளது.